இந்த கதையில வந்த அந்த வேட்டைக்காரர் மாதிரி தான் நம்மளும் நம்ம நேரத்தை வீணாக்க கூடாது வீணாக்க கூடாதுன்னு நினைக்கிறோமே ஒழிய வீணாக்க கூடாத அந்த நேரத்துல என்ன செய்யணும் அப்படிங்கிறத யோசிக்கிறதே கிடையாது. இதனாலதான் இந்த ஆத்தர் சொல்லி தராரு, உங்களுக்குன்னு ஒரு குறிக்கோளை உருவாக்கிக்கோங்க, அந்த குறிக்கோள் உங்க நேரத்தை நீங்க சரியா பயன்படுத்த உதவும் அப்படின்னு. சரிங்க, இப்போ டைமை மாஸ்டர் பண்றதுக்கான முதல் ஸ்டெப்பை பார்த்தாச்சு. இனி ரெண்டாவது ஸ்டெப் பிரியாரிட்டிசேஷன், தரவரிசைப்படுத்துதல். நம்மள நிறைய பேர் குறிக்கோள் இருந்தாலும் கூட ஒரு தவறான விஷயத்த பண்றோம். எந்த வேலையை முதல்ல செய்யணும், எந்த வேலையை ரெண்டாவது செய்யணும்னு ஒரு வரிசையே இல்லாம கண்ணா பின்னான்னு கைக்கு வந்த வேலையை செய்யறோம். இதை செஞ்சா நம்ம நிறைய நேரம் வேலை பார்க்கற மாதிரி இருந்தாலும் முக்கியமான வேலைகளை நம்ம முடிச்சிருக்கவே மாட்டோம். முக்கியமான வேலையை முடிக்கலைன்னா எவ்வளவு நேரம் வேலை பார்த்தாலும் பிரயோஜனம் இருக்கா என்ன? அதனாலதான் இந்த ஆத்தர் சொல்றாரு, ஒவ்வொரு நாளும் நம்ம பார்க்க வேண்டிய வேலைகளை வரிசைப்படுத்தணும். அந்த வரிசையில முதல்ல இருக்க சில வேலைகள்ல முதல்ல செஞ்சிடணும் அப்படின்னு. நமக்கு எத்தனையோ வேலைகள் இருந்தாலும் அதுல மூணே மூணு வேலைகள் தான் நம்முடைய 80% வளர்ச்சிக்கு காரணமா இருக்குமா.